தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதத்திலே பார்த்து கொண்டு வருகிறோம். 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 14 இருந்து 17 வரையும் நாங்கள் வாசிப்போமானால், 17வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எங்கே ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிறாரோ, அவனுக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரோ, அங்கே விடுதலை உண்டு. எங்கே அவருடைய பிரசன்னம் உண்டோ, ஆளுகை உண்டோ, அங்கே அந்த மனிதனுக்கு விடுதலை உண்டு. எங்கே விடுதலை உண்டு என்று நீங்கள் பார்ப்பீர்களா இருந்தால், 14வது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது இருதயத்தை குறித்து அங்கே சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். விடுதலை உண்டு, விடுதலை உண்டு என்று சொல்லி அங்கே ஆவியானவர் உண்டு, அங்கே விடுதலை உண்டு என்று வேற வேற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அநேகமான இடங்களிலே சொல்லப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது இருதயத்தை முக்கியத்துவப்படுத்தி அங்கே ஒரு விடுதலையை குறித்து வேதம் பேசுகிறதை தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே வரும்போது அவனுடைய இருதயம் விடுவிக்கப்படும். பாவத்திலிருந்து, தேவனுக்கு விரோதமான காரியங்களிலிருந்து, உலக காரியங்களிலிருந்து, பண ஆசையிலிருந்து, பெருமைகளில் இருந்து, பேர் புகழ் தேடுகிற காரியங்கள், விரும்புகிற காரியங்களிலிருந்து அவனுடைய இருதயத்தை அவர் விடுவித்து தெய்வத்துக்கு நேராக தேவனுக்கு ஏற்ற இருதயமாக அதை மாற்றி வழி நடத்துகிற ஆவியானவர். இந்த நாளும் அந்த ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் இப்படியாக கிருபையை தந்து வழி நடத்துவதற்கு நானும் நீங்களும் எங்களை ஒப்பு கொடுத்து ஆவியானவருடைய வழி நடத்தலோடு வாழ ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களுக்கு உதவி செய்து நடத்துவாராக. ஆமேன்.